இந்த வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா GST குறைஞ்சிருச்சுங்க. ஸோ 25% இருந்த GST 18%ஆகவும், 40-45% இருந்த GST வந்து 40%ஆகவும் குறைஞ்சிருச்சு. ஸோ நியூ கார்ஸ் நிறைய பேர் போவாங்க, அவங்களோட ஓல்டு வெஹிக்கிளை எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஷாப்பில் தான் நம்ம இருக்கோம். கார் அண்ட் பைக் மகேந்திராவோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கீழே வரக்கூடிய ஷோரூம் தாங்க இது. ஸோ மகேந்திராவில் நியூ கார்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அவங்களோட ஓல்டு காரை எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறாங்கன்னா இங்கே தான் கொண்டு வருவாங்க. அப்படி ரொம்ப ஓல்டான வெஹிக்கிள்ஸையுமே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா சேலுக்கு எடுக்க மாட்டாங்க, அது வந்து டீலர்ஷிப்க்கு போயிடும். நல்ல சர்டிஃபிகேட்ஸ் உள்ள வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் நாங்கள் வந்து ஷோரூமில் டிஸ்பிளே பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க, அப்படி அவங்கக்கிட்ட என்ன வெஹிக்கிள் இருக்குன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ என்னென்ன கார் அவங்ககிட்ட அவைலபிள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் கிராஸ் இருக்குது, ஒரு ஸ்கார்பியோ 2013 மாடல் ஸ்கார்பியோ LX ஒன்று இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா பீட்டு 2010 மாடல் வெஹிக்கிள் அவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு ஒரு காரும் ஒரு ஒரு ப்ரைஸ் அவங்க கோட் பண்ணியிருக்காங்க. அதுவே அந்த ஸ்டிக்கர்லேயே அந்த ப்ரைஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ள ரெண்டு பெஸ்ட்டான கார்ஸ் இருக்குது. வாங்க அது என்ன காருன்றதை பார்ப்போம். உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து i20 Asta option, அதாவது டர்போ பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் ஒன்று இருக்குது. சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஸ்லாவியாவும் டர்போ ஆட்டோமேட்டிக். ரெண்டு காருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2020க்கு மேலே உள்ள வெஹிக்கிள்ஸ் தான். லோனுமே பார்த்தீங்கன்னா 100% அரேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்கள் ப்ரொஃபைல் கிளியராக இருந்தால். சரி வாங்க நம்ம இந்த காரை ஃபஸ்ட்டு பார்ப்போம். i20 i20 Asta optional variant இது. இதோட ஸ்பெக்கை நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். Hyundai i20 2023 model, single owner, வெறும் 27,000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. பெட்ரோல் வெஹிக்கிள், இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் மட்டும் கிளியராக இருந்துச்சுன்ற பட்சத்தில் இந்த காருங்க ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 100% லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி வாங்க இந்த காரோட இன்டீரியர் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ புஷ் ஸ்டார்ட் வெஹிக்கிள் தான் இது. ஸோ 4 விண்டோவுமே பவர் விண்டோ, அதுக்கான ஆப்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டச் விண்டோ கண்ட்ரோலரில் வரும். மிரர்ஸ் ஃபோல்டபுள் அன்ஃபோல்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே இதிலே வந்துடும். அப்படியே வாங்க இன்டீரியர் சீட்டுக்குள்ளே பார்ப்போம். சீட் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்பவே ப்ரீமியமான சீட் கொடுத்துருக்காங்க. லெதர் சீட்டு கம்பெனிலேருந்து வர்றது தான் இது. சரி வாங்க கார் உள்ள போய் போர்ஷோட ஸ்பீக்கர்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் தான் வருது. சரி நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கிள், கிலோமீட்டர்ஸ் நீங்கள் லைவாகவே பார்த்துக்கோங்க எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்குன்றது. 26,000 கிலோமீட்டர்ஸ் தான் ரன் ஆகிருக்கு இந்த வெஹிக்கிள். ஒரு top of the line vehicle தான் இது. இதில் ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமாக சொல்லிட்டு போகலாம். ஏர்பேக் பார்த்தீங்கன்னா 6 ஏர்பேக் வர டைப் உள்ள மாடல் இது. Automatic climate control, AC and ஒரு 7 inch touch screen infotainment system and sunroof பாருங்கள்.
சன்ரூஃப்மே ஆப்ஷனபிள் வெஹிக்கிள் தான் இது. ஸோ சன்ரூஃப்மே இந்த வெஹிக்கிளில் அவைலபிளில் தான் இருக்குது. சன்ரூஃப் உள்ள மாடல் தான். சீட்டோட கம்ஃபர்ட்டுமே சொல்லி ஆகணும், ரொம்பவே சாஃப்டராக இருக்கக்கூடிய சீட். அது கம்பெனிலே வர்றது தான். Top line variant. இதோட ஸ்பெக்கை நான் இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணிடுறேன். 2023 i20 Asta. Kilometres பார்த்தீங்க அப்படின்னா 26,000 கிலோமீட்டர்ஸ் தான் ரன் ஆயிருக்கு. ஃபஸ்ட் அட்ராக்டிவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அண்ட் ஸ்டேரிங் தான். ஸ்டேரிங்கில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருதுன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். Cruise control, volume up down பண்ணுறது, க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான ஆப்ஷன் எல்லாமே இதிலே கொடுத்துட்றாங்க. டர்போ பெட்ரோல், பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடாக கார் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார் ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட ப்ரொஃபைல் கிளியராக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் இனிஷியல் கூட பே பண்ண வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு வந்து 100%மே லோனுமே அரேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ ஓவராலாக பார்த்துக்கங்க. நான் ரியர் சீட் அப்படியே காட்டுறேன் இந்த வெஹிக்கிளில். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இன்டீரியல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியல் சான்ஸே இல்லை. ஆர்ம் ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. பேக் சீட்லாம் பாருங்கள், அந்த சீட்டோட ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே ரியர் சைடு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா டாப் வெஹிக்கிள்ன்றதுனால உங்களுக்கு வந்து டிஃபாகர் வைப்பர்ஸும் டிஃபாகர்ஸும் கொடுத்துருக்காங்க. பூட்டுமே நல்ல ஒரு யூஸ்டு சைஸாக பூட் இருக்குது. ஸோ அங்கே ஸ்டெப்னி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்ப்போம். ஸ்டெப்னி ஆக்சுவலி இன்னும் யூஸே பண்ணலைங்க, ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்குது இதோட ஸ்டெப்னி. ஸ்டெப்னியை பற்றி சொல்லும் போது தான் சொல்கிறேன், நம்ம எப்பவும் போல் ஆரம்பிக்கிற மாதிரி இந்த வீடியோவை ஆரம்பிக்கலை, இருங்க டயருக்கு வருவோம். எஸ், டயர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 80 to 90%, 90% நல்லாவே இருக்குது. அந்த த்ரெட் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த 20,000 கிலோமீட்டர்ஸ், அந்த 27,000 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ண டயர் தான் இது. அதே மாதிரி அலாய்வில், ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வரக்கூடிய டாப் லைன் கார் தாங்க இது. உங்களோட ப்ரொஃபைல் கிளியராக இருக்குன்ற பட்சத்தில் இந்த காருக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா 100% லோனுமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். 100%ன்றது நம்மளோட ப்ரொஃபைலை பொறுத்து தான் வரும். ஆனால் 80 to 90% தாராளமாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம அப்படியே அடுத்த காருக்கு வருவோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடா ஸ்லாவியா. இது ஒரு பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். இது ஒரு ஸ்பெக்கை நான் டேரெக்டாக உங்களுக்கு ஃபஸ்ட்டே காமிச்சிடுறேன். ஸ்கோடா ஸ்லாவியா 2022 மாடல், 43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சேம் இதுவுமே ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் தான். இன்சூரன்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. ஆப்ஷனும் உங்களுக்கு வந்து 100% ஃபினான்ஸ் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம் அந்த காரை. ஸோ இந்த காரை டோட்டலாக நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கார் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது. ஐ மீன் அது ரொம்ப பெயிண்ட் டேமேஜ் ஆன மாதிரி இல்லை, ரொம்ப சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. நம்ம யூஸ்டு கார் தான் எடுக்கிறோம். பட் இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது இந்த வெஹிக்கிளில். ஓவராலாக எப்படி இருக்குன்றது வருவோம்.
டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60% நல்லா இருக்குங்க. அலாய்வில் உள்ள மாடல் தான். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ABS, airbag, EBD, hill hold assistant எல்லாமே உள்ள வண்டி தாங்க இது. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோடாவோட பேட்சிங் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க நம்ம இந்த காருக்குள்ளேயும் போய் பார்ப்போம். பட் இதில் ஒரு மேனுவலாக கீ கொடுத்துருப்பாங்க ஃபோக்ஸ் வேகன்லேயும் இதுலேயும். பட் ஆனால் இது கீலெஸ் என்ட்ரி உள்ள வெஹிக்கிள் தான். ஆனால் இந்த கீ வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்றது ஒரு எனக்குமே ஒரு சின்ன டவுட்டாக இருக்கும். பட் ஸோ இன்டீரியர் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதுவுமே சேம் டாப் லைன் வேரியன்ட் தான். 4 window, power window, mirrors unfold, foldable பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ்க்கான சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. இன்டீரியருக்குள்ளே வருவோம். வாவ், இதோட இன்டீரியர் ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குங்க. இருங்க பைக்கில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா வென்டிலேட்டர் சீட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் ஃப்ரண்ட்டு ரெண்டு சீட்டுமே பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் இது பண்ண முடியும். ஆமாம், நல்லாயிருக்கு. இந்த சீட்டுக்கு பின்னாடி காற்று அடிக்கிறது. ஸ்கோடா ஸ்லாவியா பார்க்கவே ரொம்ப செமையாக இருக்குது. அதோட இன்டீரியருமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் பாருங்களேன், அந்த ஒரு பியானோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்கோடான்ற பேட்சிங் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த லைன் எப்படின்னா இங்கேருந்து ட்ராவல் ஆகி ஸோ இதில் போய் இப்படியே கொண்டு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிஸ்பிளேலையும் பார்த்தீங்கன்னா அந்த லைன் வர மாதிரியான இது கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு கம்பெனி மியூசிக் சிஸ்டம் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுலேயுமே நிறைய ஃபீச்சர்ஸ் உள்ள இதுதான். அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கொடுத்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். இதோட கியர் பர்ஃபார்மன்ஸ்லாம் சொல்லவே தேவையில்லை. கியர் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஎஸ்டி கியர் பாக்ஸ் வரும். ஸோ இதோட பவர்லாம் வந்து சான்ஸே இல்லாத மாதிரி இருக்கும். பர்ஃபார்மன்ஸாக ஒரு சேஃப்டியாக நீங்கள் இந்த பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கோடா காரை நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் நான் சர்வீஸ் கம்பெனியில் போய் விட்டிங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகும், அதுதான் நம்ம பார்க்கணும். ஆனால் ஒரு ப்ரீமியமான வெஹிக்கிளுங்க. அதோட இன்டீரியரில் நம்ம உட்காந்துருக்க அந்த விஷயத்துலேயே சொல்லலாம், அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது இந்த காரு. சரி வாங்க ஸ்டேரிங்கில் என்னென்ன கண்ட்ரோலர்ஸ் இருக்குன்றதை பார்ப்போம். ஸ்டேரிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரூஸ் கண்ட்ரோல், ஐ மீன் நம்ம டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய விஷயங்களை சேஞ்ச் பண்ணக்கூடிய கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதை கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் நம்ம பண்ணுறது பாருங்களேன், செட்டிங்ஸு, கால்ஸு, ஆடியோ எல்லாமே நம்ம இதிலே பார்த்துக்கலாம். இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் ப்ளே பண்ணுறது, மியூட் பண்ணுறது, அதுக்கும் இந்த இடத்துல செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மேனுவலாக நமக்கு அப் அண்ட் டவுனுக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த ரோலர் டைப்புமே கொடுத்துருக்காங்க. ஓவராலாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடாவும் சரி ஃபோக்ஸ் வேகனும் சரி மியூசிக் சிஸ்டம் சரியான தாறுமாறாக இருக்கும். இதோட மியூசிக் சிஸ்டமும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்பீக்கர்ஸுமே அவ்வளோ பிராண்டடாக இருக்கும்.
இந்த வெஹிக்கிளுமே பார்த்தீங்க அப்படின்னா சன்ரூஃப் உள்ள ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்க இது. இந்த வெஹிக்கிள்லையுமே சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு சன்ரூஃப் உள்ள மாடல் தான், சன்ரூஃப் உள்ள மாடல் தான். மேலே ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க, அதனால தான் இது பண்ணேன். இந்த காருக்குமே உங்கள் ப்ரொஃபைல் கிளியராக இருக்குன்ற பட்சத்தில் 100% லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சரி, இந்த காரோட சீட்டுக்கு வருவோம். எப்பவும் போல் சீட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குங்க. அந்த ஒரு பிளாக் லெதர், அதில் ஆக்சுவலி இது பீச்சா இல்லை என்ன கலர்னு தெரில, பட் ஆனால் ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. அப்படியே பேக் சைட் பாருங்களேன். அதாவது ஃப்ரண்ட்டில் நம்ம எப்படி அந்த பக்கெட் சீட் டைப் வருதோ அதே மாதிரி தான் ரியர்லேயுமே ரெண்டு சீட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நடுவில் இருக்கிறது வந்து ஒரு சில்ட்ரன் சீட்டுன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இதுதான் கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த சீட்டும் இதே மாதிரி பேசஞ்சர் பின்னாடி உட்காராங்க பாருங்கள், அவங்க அந்த சீட்டு தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த நடுவில் இருக்கிறது வந்து 5 சீட்டட் வெஹிக்கிள் தான். பட் ஆனால் ஒரு 4 பேர் போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப ஆக்சுவலி இப்படி அந்த சீட்டை பாருங்களேன் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ரொம்ப பில்டப் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஸ்கோடா எல்லாருக்குமே தெரிஞ்ச வெஹிக்கிள் தான். சரி வாங்க நம்ம ரியர் சைடில் என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். ரியர் சீட்டுமே பாருங்களேன் எவ்வளோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் பட் எனக்கு ஹைட்டுக்கு கொஞ்சம் இந்த கார் வந்து ஒரு ஃப்ளாட்டரான காருன்றனால ஹெட்ரூம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ரீடிங் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீடிங் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த லைட் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் இங்கே ஒரு ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது படிக்கிறீங்க, அதுக்கு மட்டும்தான் அடிக்கும், வேறு எங்கேயுமே அடிக்காது. இது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு தடவை சொல்கிறேங்க. ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க, 2 போர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் போர்ட்டுமே இருக்கும். நம்ம மொபைல் ஃபோனாக ஒயர்லெஸ் ஃபோனாக இருந்துச்சுன்னா NFC support இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம அங்கே சார்ஜ் பண்ணிக்கலாம். சரி, ரியர் சைடுக்கு வருவோம். ஒரு ஹியூஜான பூட் ஸ்பேஸ்க்குள்ள மாடலுங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ நீளத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ப்ரீமியம் வெஹிக்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் பார்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ சீட்டை நம்ம ஃபோல்டு வெளி உள் பக்கத்துலேருந்து ஃபோல்ட் பண்ணி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னா இந்த வழியாக நம்ம வெளியில் வரத்துக்கு ஒரு வெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்த கார்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்ஸ் அண்ட் பைக் மகேந்திராவோட ஃபர்ஸ்ட் சாய்ஸில் தாங்க இருக்கும், தஞ்சாவூரில் இருக்கும். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது மகேந்திரா ப்ரீஓனுக்காக இருக்கிற ஷோரூம் தான் இது. ஸோ நீங்கள் தஞ்சாவூர் உள்ளே என்ட்ரானோடனே மகேந்திரா ஷோரூம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும். ஸோ அதோட காம்பவுண்ட்குள்ளே தான் இதுவுமே இருக்குது. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்பிளேக்கு கொடுக்குறேன், மறக்காமல் கால் பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் இன்னும் 2-3 வெஹிக்கிள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஓல்டர் ஜென்ரேஷன் வெஹிக்கிள்ஸுமே இருக்குது. இன்னும் வெஹிக்கிள்ஸ் இனிமே தான் அவங்கள்ட்ட ஸ்டாக் நிறையா வரும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இப்போ எக்ஸ்சேஞ்ச் நிறையா வெஹிக்கிள்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. நான் ஷோரூமில் போகும்போதுமே அவ்வளோ வெஹிக்கிள் எக்ஸ்சேஞ்சுக்கு எவால்வேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வரும்போது இன்னும் நிறைய ஸ்டாக் அவங்ககிட்ட அவைலபிளில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். இது போல யூஸ்டு கார் கண்டென்ட் போடக்கூடிய நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்டில் then நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் Wheels on Deals Tamil. நன்றி, வணக்கம்.